Hi friends, welcome to my channel. அட, வாஷிங் மிஷின் க்ளீன் பண்ணுறது இவ்வளவு ஈஸியா? இது தெரியாமல் கை வலிக்க தொடச்சி கஷ்டப்பட்டோமே. ஒரே ஒரு முறை இப்படி மட்டும் க்ளீன் பண்ணி பாருங்கள், பழைய மிஷின் கூட புதுசு மாதிரி மாறிடும். இப்பெல்லாம் பெரும்பாலும் எல்லாரோட வீட்லேயுமே வாஷிங் மிஷின் பயன்படுத்த தொடங்கிட்டாங்க. வாஷிங் மிஷினில் துவைக்கிறதுனால வேலைகள் பாதியாக குறைஞ்சிருது அப்படிங்கிறது தான் உண்மை. ஆனால் இந்த வாஷிங் மிஷினை சுத்தம் செய்யணும் அப்படின்னா ஒரு நாள் இதுக்கு தனியாக ஒதுக்கணும். அவ்வளவு அழுக்கு வாஷிங் மிஷினில் சேர்ந்துடும். இப்போது இந்த வீட்டு குறிப்பு பதிவில் எளிமையான முறையில் வாஷிங் மிஷின் எப்படி சீக்கிரத்தில் சுத்தம் செய்யலாம் அப்படின்றத பற்றி தெரிஞ்சுக்கலாம். வாஷிங் மிஷின் துணிகளை துவைக்கத்தானே, அதை எதுக்கு நாம் சுத்தம் செய்யணும் அப்படின்னு ஒரு போதும் நினச்சி அதை அப்படியே விட்டுறாதீங்க. ஏன்னா நாம் தினமும் போடும் இந்த அழுக்கு துணிகளால் மிஷினோட ட்ரம்மு அப்புறம் பெல்ட் பகுதி எல்லாமே மிகுந்த அழுக்கு படிஞ்சிரும். அதை அடிக்கடி சுத்தம் செய்யலை அப்படின்னா ஒரு காலகட்டத்தில் இந்த மெஷின் முழுவதுமாக ரிப்பேர் ஆகிடும். அதனால் வாஷிங் மிஷினை சுத்தம் செய்கிறது அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியம். வாஷிங் மிஷினை எளிமையாக சுத்தம் செய்கிற முறை எப்படின்றத இப்போ பார்க்கலாம். முதல்ல ஒரு எலுமிச்சம்பழத்தை எடுத்துக்கோங்க. அதை இந்த மாதிரி ரெண்டாக கட் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக நீங்கள் பயன்படுத்தக்கூடிய எந்த வகையான பேஸ்ட்டாக இருந்தாலும் சரி, அதை இந்த எலுமிச்சம்பழத்தோட ரெண்டு பக்கமும் நல்லா தேய்ச்சி விட்டு அந்த எலுமிச்சம்பழத்தை வாஷிங் மிஷினில் போட்டு விட்டுருங்க. அதுக்கப்புறமா மிஷினில் இருக்கக்கூடிய அந்த பெல்ட் பகுதியிலையும் லேசாக எடுத்து அதோட மூணு டேபிள் ஸ்பூன் பேக்கிங் சோடாவையும் கொஞ்சம் வினிகரையும் ஊற்றிக்கோங்க. உங்ககிட்ட வினிகர் இல்லாத பட்சத்தில் எலுமிச்சம்பழத்தோட சாறை சேர்த்து ஊற்றிக்கோங்க. அதே போல் வாஷிங் மிஷினில் சோப்பு, லிக்விடு இதெல்லாம் போடக்கூடிய இடத்துல கொஞ்சமாக பேக்கிங் சோடா போட்டுக்கோங்க. அதோட கொஞ்சமாக வினிகரும் ஊற்றிக்கோங்க. இப்போ ஊற்றின பிறகு மிஷினில் டெலிகேட் அப்படின்ற ஆப்ஷன் இருக்கும். அதை டெலிகேட்ன்ற ஆப்ஷனில் செட் பண்ணிவிட்டு மிஷினை ஆன் பண்ணி விட்டுருங்க. இது ஒரு அரை மணி நேரம் வர ஓடும். அந்த நேரத்துக்குள்ளேயே மிஷினில் இருக்கக்கூடிய எல்லா அழுக்கையுமே சுத்தம் செய்கிறதோட மட்டும் இல்லாமல் மிஷினில் அந்த ட்ரம்மையும் இது சுத்தம் பண்ணி கொடுத்துரும். அதுக்கப்புறமா நீங்கள் மிஷினை திறந்து உள்ளே இருக்கிற அந்த எலுமிச்சம்பழ தோலை எடுத்துருங்க. நீங்களே பாருங்கள், இந்த பெல்ட் பகுதியிலெல்லாம் எந்த அளவுக்கு கரை பிடிச்சி போய் கருப்பு கலரில் இருந்தது. நான் வந்து வாஷிங் மிஷினை க்ளீன் பண்ணி ஒன் இயர் கிட்ட ஆச்சு. அதனால தான் இந்த அளவுக்கு கரை பிடிச்சி போச்சு. இப்போது இந்த மெத்தடில் ட்ரை பண்ணதுனால அழுக்கு எல்லாமே போய் ஓரளவுக்கு க்ளீனாகி வந்துருச்சு.
வாஷிங் மிஷினை மாதம் மாதம் க்ளீன் பண்ணணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. மூணு மாதத்துக்கு ஒரு முறை இந்த மெத்தடை பயன் பண்ணி க்ளீன் பண்ணாலே போதும். மிஷினில் உள்ள அழுக்கு எல்லாமே போயிடும். அது மட்டும் இல்லை, மிஷினை ரிப்பேர் ஆகாமல் ரொம்ப நாளைக்கு உழைக்கும். இந்த மெத்தடை top load, front load என எந்த வகையான மிஷினாக இருந்தாலும் சுத்தப்படுத்த பயன்படுத்தலாம். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் நீங்களும் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய வாஷிங் மிஷினை இந்த மெத்தடை ட்ரை பண்ணி க்ளீன் பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.